Hello everyone, welcome to Karthi News. இங்கிலாண்டோட Bazball approach வந்து இந்தியாவில் எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப, இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இங்கிலாந்து ஜெயிச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இந்தியா டீமில் விராட் கோலி, கே எல் ராகுல், முகமது ஷமி அப்படின்னு மூணு பெரிய பிளேயர்ஸ் இல்லை. சத்தீஸ்வர் புஜாரா, ரஹானே இடத்துல நிறையா புது பிளேயர்ஸ் விளையாடுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பேட்டிங்கில் ரோஹித் சர்மாவை தவிர மற்ற எல்லாருமே சின்ன பசங்க தான். இதனால் கண்டிப்பாக இங்கிலாந்து ஜெயிக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம தோத்தோம். செகண்ட் மேட்ச்ல இருந்து இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலுக்கு மாறுச்சு. ஒவ்வொரு மேட்ச்லேயுமே வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒருத்தர் வந்து நின்று ஆடி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரோஹித் சர்மா ரெண்டு செஞ்சுரி அடிச்சாரு. கில்லு வந்து ரெண்டு செஞ்சுரி ஒரு நைன்டி ஒன் அடிச்சாங்க. ரவீந்திர ஜடேஜா ஒரு மேட்ச்ல அஞ்சு விக்கெட்டும் ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. இந்தியாவோட இந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு முக்கிய காரணம் யசஸ்வி ஜெய்ஸ்வால். ரோஹித் சர்மா கூட சேர்ந்து ஒரு அதிரடியா ஸ்டார்ட் பண்றது மட்டும் இல்லாம ரெண்டு டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. Back to back two hundred அடிச்சு செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ரன்ஸோட இந்த அஞ்சு மேட்ச் சீரீஸை முடிச்சிருக்காரு யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஜஸ்பிரீத் பும்ரா ஒவ்வொரு டைம் பவுலிங் போட்டப்பவும் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அவர் பென் ஸ்டோக்ஸ்க்கு போட்ட ஒவ்வொரு டெலிவரியுமே வந்து பயங்கரமா இருந்தது. அதுல முக்கியமா ஆலி போப்க்கு அவர் போட்ட அந்த யார்க்கர் யாராலையும் மறக்க முடியாது. ஸ்ரேயஸ் ஐயர் போனதுக்கப்புறம் அவரோட இடத்துக்கு ஆட வந்த சர்ஃப்ராஸ் கான் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே ஒரு இம்ப்ரெசிவ் சிக்ஸ்டி எயிட் அடிச்சு எல்லாருக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை காட்டினாரு. அதுக்கப்புறம் அவர் மொத்தம் ஆடின அஞ்சு இன்னிங்ஸில் ஒரு மூணு ஃபிஃப்டி அடிச்சு அவரோட இடத்த தக்க வச்சுக்கிட்டாரு. கே எஸ் பரத் வந்து விக்கெட் கீப்பிங் பயங்கரமாக பண்ணாலும் பேட்டிங்கில் தடுமாறினதுனால இந்தியா துருவ் ஜூரலை வந்து ஆட வச்சாங்க. துருவ் ஜூரல் வந்து ஆடின ஃபர்ஸ்ட் இன் மேட்ச்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டி அடிச்சாரு. அதுக்கடுத்து ராஞ்சியில் ஒரு முக்கியமான ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு நைன்டி ஒன் அடிச்சு இந்தியாவை வந்து கரை சேர்த்தினாரு. அவருமே வந்து ஒரு நல்ல டெபு இந்தியாவுக்கு. ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த சீரீஸ்ல ஆன் அண்ட் ஆஃபாக இருந்தாலும் அவரு அப்பப்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்தாரு. டெஸ்ட் மேட்ச் போக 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 பழைய ரித்தமை பிடிச்ச அஸ்வின் கடைசியா லீடிங் விக்கெட் டேக்கரா இந்த டெஸ்ட் சீரீஸை முடிச்சாரு. முகமது சிராஜ், முகேஷ் குமார், ஆகாஷ் தீப் இவங்க எல்லாருமே இவங்களுக்கு கிடைச்ச சான்ஸை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அடுத்து முக்கியமாக குல்தீப் யாதவ். குல்தீப் யாதவ் வந்து பவுலிங்கில் மட்டும் நல்லா போடல, பேட்டிங்லேயும் ரொம்ப நல்லா பண்ணாரு. பென் ஸ்டோக்ஸ்க்கும் குல்தீப் யாதவுக்கும் பேட்டிங்கில் ஆடின நம்பர் ஆஃப் பால்ஸில் வெறும் அஞ்சு பால் தான் வித்தியாசம். பென் ஸ்டோக்ஸ் அஞ்சு பால் தான் அதிகமாக ஆடி இருந்தார். அந்த அளவுக்கு குல்தீப் யாதவ் நின்று அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை நல்லா காட்டினார் இந்த டெஸ்ட் சீரீஸில். பவுலிங்லையுமே வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்டு பவுலராக குல்தீப் யாதவ் தெரிஞ்சார். எப்பெல்லாம் அஸ்வின் இல்லை ஜடேஜாவால் விக்கெட் எடுக்க முடியலையோ அப்பெல்லாம் குல்தீப் யாதவ் வந்து ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. கடைசி மேட்ச்ல சான்ஸ் கிடைச்ச தேவ்தத் படிக்கலும் அவரும் அவர் பங்குக்கு ஒரு ஃபிஃப்டி அடிச்சு அவரோட ஒரு ரெக்கார்டை பதிச்சிருக்காரு. சீனியர் பிளேயர்ஸ் இல்லாம சின்ன பசங்க மட்டும் டீம்ல வச்சு ஒரு டிரான்சிஷன் டைம்ல இருக்கிற இந்தியா வந்து அதிரடியா ஆடிட்டு வந்த இங்கிலாந்தை ஃபோர் ஒன் அப்படின்னு ஜெயிச்சது வந்து ஒரு செம பர்ஃபார்மன்ஸ். ரோஹித் சர்மா வந்து ஒரு கேப்டனா சின்ன பசங்களை கரெக்டாக லீட் பண்ணி இந்தியாவை வந்து எடுத்துகிட்டு போனார். அவரோட கேப்டன்சி வந்து இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சீரீஸில் நம்ம ஜெயிச்சதுனால இப்போ வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரேங்கிங்ஸில் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டோம். நாம் இந்த வாட்டியாவது ஃபைனலில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.